அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி 15/3/2024 வெள்ளிக்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் நேற்று தமிழகத்தில் ஈரோடு மாவட்டத்தில் 40.2 டிகிரி செல்சியஸ் வெப்பமானது அதிகபட்ச வெப்பநிலையாக பதிவாகியுள்ளது. அடுத்தபடியாக மதுரை விமான நிலையத்தில் 39.3 டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகியுள்ளது. அந்தமான் கடல் பகுதியில் உருவானது காற்று சுழற்சி. இதனை தினசரி ஆய்வு செய்து அறிக்கை வழங்கினால் மட்டுமே சரியாக அமையும். காற்று சுழற்சி என்பதால் முன்கூட்டியே அறிவிக்க முடியாது. என்னால் மட்டுமல்ல, தமிழகத்தில் உள்ள எந்த ஒரு தனியார் வானிலை ஆய்வாளர்களால் கூட சரியாக கணிக்க முடியாது. இருவேறு கடலிலும் வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் உயரழுத்தம், அதாவது இருவேறு கடலிலும் வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் உயரழுத்தத்தின் தாக்கம் நீடிக்கிறது. அதே சமயத்தில் மேற்கத்திய இடையூறு பொறுத்தமட்டில் வட மாநிலங்கள் முதல் தென் மாநிலங்கள் வரை அதனுடைய தாக்கம் நீடிக்கிறது. தமிழகத்தில் இன்று அதிகாலை நேரத்தில் ஆங்காங்கே மூடு பனி பதிவாகி இருக்கக்கூடும். வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் மார்ச் 18, 19 தேதிகளில் ஒடிசா மற்றும் மேற்கு வங்கம், சத்தீஸ்கர், மகாராஷ்டிராவின் கிழக்கு பகுதியில் பரவலாக மழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. வடகிழக்கு மாநிலங்களிலும் தினசரி ஆங்காங்கே மழை பொழியும். கேரளா பொறுத்தமட்டில் மார்ச் 18க்கு பிறகு, அதாவது மார்ச் 18க்கு மேல் கேரளாவில் தினசரி அநேக மாவட்டங்களிலும் மழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்தமட்டில் இன்றைய தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள், அதாவது மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய வெப்பநிலை பொறுத்தமட்டில் கோயம்புத்தூர், திருப்பூர், மதுரை, விருதுநகர், தென்காசி, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, அதாவது கன்னியாகுமரி உள்ளிட்ட கொங்கு மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் அதிகபட்ச வெப்பநிலை பதிவாக வாய்ப்புள்ளதால் தேவையில்லாமல் மதிய நேரத்தில் வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும். அதே சமயத்தில் வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் இயல்பை விட வெப்பநிலை கூடுதலாக பதிவாக வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் மார்ச் 19 வரை ஆங்காங்கே மழை பொழியும். பெரும்பாலும் வறண்ட வானிலையை தொடரும். தமிழகம் பொறுத்தமட்டில் மார்ச் 20, 21, 22, 23, 24 அதாவது தமிழகம் பொறுத்தமட்டில் மார்ச் 20, 21, 22, 23, 24 தேதிகளில் மழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் தினசரி நம்முடைய அறிக்கையை கேட்க வேண்டும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.